Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. உண்மையை உரக்க சொல்வோம். இன்னைக்கு இந்த பதிவுல மிக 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 ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். இந்தியாவுல இன்னமுமா இது தொடருது? இந்தியாவுல சுதந்திரம் கிடைத்ததுக்கு அப்புறமா இந்த ஒடுக்குமுறைகள்லாம் தொடருது. அதுவும் படித்த கல்வி அறிவு பெற்ற மாணவர்களிடத்துல இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்றது அறவே தவிர்க்கப்பட வேண்டும். அவங்க மேல தீவிரமான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத முழு விவரமா பார்க்கலாம். அதாவது இந்தியாவுல பல மத்திய பல்கலைக்கழகங்கள் இருக்கு. அதுல மிக முதன்மையான பல்கலைக்கழகம் ஜவஹர்லால் நேருடைய பல்கலைக்கழகம். இது டெல்லியில இருக்கு. டெல்லியில இருக்கிற பட்சத்துல டெல்லியில படிக்க ஆசைப்பட்டு கல்வி அறிவு பெற்று சியூடி அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் மூலமா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித்துக்கள், பழங்குடியினர் அப்படின்னு பட்டியலிட்ட மக்கள்னு பல மக்கள் தன்னுடைய கல்விக்காக அந்த எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டு ஜேஎன்யூல படிக்க வராங்க. ஆனா அங்க படிக்க வரவங்களுக்கு என்னென்ன கொடுமைகள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது அங்க பணக்கார பிள்ளைங்கள இருந்து ஏழை பிள்ளை வரைக்கும் நிறைய பேர் படிக்கிறாங்க. கல்வி மட்டும்தான் ஆயுதம் அப்படிங்கிற இதுல படிச்சுட்டு வராங்க. அப்படி படிச்சுட்டு வரவங்களுக்கு இந்த சாதி ரீதியான வன்மம், பெண்கள் வெறுப்பு விருப்பு பத்தின பேச்சுக்கள் ஏன் தொடர்ந்து இன்னமும் ஒடுக்கப்பட்ட சமுதாயம் ஒடுக்கப்பட்ட சமுதாயமாவே தான் இருக்கணுமா, கல்வியில முன்னேறிடுவாங்க அப்படின்னு யார் இதை இயக்குறா பின்னாடி இருந்து, இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. அதாவது ஜேஎன்யூல படிக்கக்கூடிய தலித் மக்களை அவமானப்படுத்தும் விதமா, சாதிய வன்மத்தை அவங்க மேல கக்குற விதமா, அவங்கள ஒடுக்குற விதமா சென்ட்ரல் லைப்ரரியில ஒரு விஷயம் அரங்கேறி இருக்குது. இதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் நடந்திருக்கு, அதை அப்படியே மூடி மறைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த விஷயம் அம்பலப்பட்டு அவரை கைது செய்யற அளவுக்கு போயிருக்கிறாங்க. எஃப்ஐஆரும் தாக்கல் செய்திருக்கிறாங்க. அதாவது சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில ஹிந்தி வேர்ட்ஸ், ஹிந்தியில தரக்குறைவா தலித் அப்படிங்கிற ஒரு திருடன், அவங்கள இந்தியா விட்டே துரட்டணும், அவங்களுடைய அப்பா அம்மா பெற்றோர்களை கொச்சை வார்த்தைகளால அவமானப்படுத்தி இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அவனுக்கு சாதிய வன்மம் இருந்திருக்குன்னு பாருங்க. அதாவது ஹிந்தியில என்ன எழுதியிருக்காங்கன்னா, சமாச்சோர் சமாக்கி மாலாக்கி சோரி அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. இது எவ்வளவு அவமானமா பார்க்கப்படுகிறது. ஒரு சென்ட்ரல் லைப்ரரி கல்வி கற்கக்கூடிய விஷயத்துல ஒரு கல்வி கற்ற மாணவனே இப்படி எழுதியிருக்கிறான்னா அவன் எந்த பின்புலத்திலிருந்து வந்திருப்பான். அந்த அந்த மாணவனை வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு அவங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. எந்த அமைப்பினர் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அம்பேத்கர் பூலே மாணவர் சங்கம் அந்த மாணவனை கண்டுபிடிச்சிட்டாங்க. அம்பேத்கருடைய கொள்கையாக பார்க்கப்படுகிறதே தலித்துகள் கல்வி கற்று இன்னும் மென்மேலும் உயரணும் அப்படிங்கிறது தான் அம்பேத்கருடைய கொள்கை. அவர் இந்திய அரசியல் அமைப்போட தந்தையா உயர்ந்து வளர்ந்தார். எங்க அதே உட்காந்து படித்து தான் அந்த அளவுக்கு வளர்ந்து வந்தார். ஆனா லைப்ரரியில இந்த மாதிரியான வாசகங்கள் எழுதப்பட்டதை சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்து அந்த நபரை கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த நபர் யாரும் இல்ல, அதே பல்கலைக்கழகத்துல படிக்கக்கூடிய சிவம் துபே அப்படிங்கிற ஒரு மாணவர் தான். ஏன் கல்வி கற்கக்கூடியவங்க எதுக்காக நம்ம கல்வி கற்கிறோம்? இந்த மாதிரியான சாதி ரீதியான வன்மம், மதம், இனம் வேறுபாடு இன்றி இந்தியர்கள் அனைவரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கல்வி முதன்மை கல்வியா அதை நம்ம கற்றுக்கணும். அப்ப எங்கே போச்சு சகோதரத்துவம், எங்கே போச்சு மத நல்லிணக்கம், இந்த மாதிரியான கேள்விகள்லாம் எழும்புதில்லை. ஆனா அந்த மாணவர் மேல எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அவரை கைது செய்யற நிலைமைக்கு போயிருக்கிறாங்க. ஆனா கைது செய்தாங்களா இல்லையா அப்படிங்கிற என்ன தகவல் வரல. அண்மையில இந்த செய்தி இப்ப இந்தியா முழுவதும் பரவலா பேசப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்களாகிய நம்முடைய மக்கள் அங்க போய் சென்று படிக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரியான அநீதி கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு நம்ம ஆதரவா குரல் கொடுக்கணும். தொடர்ந்து நம்ம குரல் கொடுப்போம். இந்த மாதிரியான சாதி ரீதியான பிரச்சனைகள் தொடர்ந்து இந்தியா விட்டு அறவே ஒழிக்கணும். அதனால சாதி ரீதியான வன்மம் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை மேலும் ஒடுக்குவதற்காக ஆர் எஸ் எஸ் செய்யக்கூடிய இது சதி செயலாகத்தான் பார்க்கப்படுகிறது. அந்த மாணவன் ஆர் எஸ் எஸ் பின்புலத்திலிருந்து வந்தான் அப்படிங்கிற மாதிரியான அதிகாரப்பூர்வமா தகவலும் வெளியே இருக்கு. அதனால அந்த மாணவன் இந்த மாதிரி மாணவன் கிடையாது, பல மாணவர்கள் இந்த மாதிரியான செயல்ல ஈடுபடுறத காவல்துறை நிச்சயமாக தண்டிக்க வேண்டும். அறவே சாதியை வந்து ஒழிக்க வேண்டும். அனைவரும் ஒற்றுமையா செயல்படுவோம். சமூக நீதிக்கு எதிராக செயல்படுபவர்களுக்கு தொடர்ந்து குரல் கொடுப்போம். மீண்டும் ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.